நமது தேவையே பிறருடைய நன்மைதான். மக்களுக்காக நாம் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள்.
அதேதான் புரட்சி தலைவர் mgr அவர்களும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்களும் ஏழைகளுக்கு தொண்டு செய்யுங்கள், இல்லாத மக்களுக்கு உதவி செய்யுங்கள், இதுதான் நமது லட்சியம், நமது கொள்கை. அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவருடைய விட்டு சென்ற பணி என்று அடையாளம் காட்டுகின்ற காரணத்தால் நாங்கள் அதை உணர்ந்து நடந்து கொள்கின்றோம். மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஏழைகளுக்கு செய்கிற உதவிதான், தொண்டுதான் இறைவனுக்கு செய்கின்ற வழிபாடு என்று சொல்லி சென்றிருக்கிறார். ஏழைகளுக்கு உதவுபவன் இறைவனுக்கு கைகாரியம் செய்தது போல் அருள் வருவான் என்று சொல்லியிருக்கிறார்கள். எல்லா மதங்களைச் சேர்ந்த குரானிலும் இஸ்லாத்திலும் அதைத்தான் சொல்கிறது, பைபிளும் அதைத்தான் சொல்கிறது, பகவத்கீதையும் அதைத்தான் சொல்கிறது. உனக்கு கீழ் உள்ளவர்களுக்கு, கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு, உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு செவித்திறன், மன வளர்ச்சி, மாற்றுத்திறனாளிகள் இவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்தால் இறைவன் உங்களுக்கு நிறைய செய்வான் என்பது எல்லா மதங்களும் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்ற பாடம். அந்த அடிப்படையிலே எனது பிறந்தநாள் விழாவை இங்கே வந்து இவர்களோடு அமர்ந்து விழா கொண்டாடி அவர்களுக்கு புத்தாடைகள் கொடுத்து, வேலை செய்கின்ற பணியாளர்களுக்கு உடை கொடுத்து, அத்தனை குழந்தைகளுக்கும் அறுசுவை அசைவ உணவு கொடுத்து அவர்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக எங்களை வாழ்த்துவது கடவுள் எங்களை ஆசீர்வதிப்பது போல் நாங்கள் உணர்கின்றோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.